இது என்ன ரோட்டில் வந்து நிற்கிறாங்க அப்படின்னு எவ்வளவோ கேவலமாக பேசிட்டாங்க. என் பேர் வந்து முத்துச்செல்வி. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் பழகி. என் வீட்டுக்காரர் தான் எனக்கு வந்து கரும்பு முதல்ல வந்து கரும்பு நினச்சிச்சு. அவர் தான் ஒரு ஒரு கரும்பா விடு அப்படின்னு அவர் தான் எனக்கு பழகி. செலவு போக எங்களுக்கு என்ன ஒரு முந்நூறுரூபா தான் கிடைக்கும். கட்டுப்படி ஆகலை. என்ன செய்ய, இருபது ரூபாய் வந்து சாப்பிட்றோம் சாப்பிட மாட்றாங்களே. கூட சொன்னோம்னா ரேட்டு கூட சொன்னோம்னா அப்படியே போயிடுவாங்க. மழை டயத்தில் எனக்கு அந்த முந்நூறுரூவாயுமே கிடைக்காது. என்ன செய்ய, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். மழை டயத்தில் நாங்கள் வேறு வேலைக்கு போயிடுவோம். எங்களுக்கு கையை உள்ளே விட்டோம்னா எங்களுக்கு வாழ்க்கையே போச்சு. அதனால கொஞ்சம் பார்த்து கவனமாக நிதானமாக யார்கிட்ட பேச்சு கொடுக்காம பயன்படுத்தணும். ஏடக்கணக்கு வாங்கிட்டு வந்து இங்கே நாங்கள் போட்டு வேகமாக போய் எடுத்தால் தான் கரண்ட் எங்களுக்கு கிடைக்கும். ஐஸ் இல்லாமல் இருபத்தஞ்சாயிரம் போடுறோம். அவங்க கேட்குறாங்க இருபது ரூபாயா இருபத்தஞ்சி ரூபாயான்னு கேட்குறாங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறது, எல்லாமே வேலை ரேட்டு கூட்டிடுச்சு. கொஞ்சம் சாப்பாட்டு கொஞ்சம் இல்லாமல் வீட்டில் இருந்தது. ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்க, இது என்ன ரோட்டில் வந்து நிற்கிறாங்க அப்படின்னு எவ்வளவோ கேவலமாக பேசிட்டாங்க. நம்ம வச்ச தொழில் நம்ம இஷ்டத்துக்கு வரலாம் போய்க்கலாம். இதே வேலைக்கு போனோம்னா அந்த கரெக்டான அந்த டயத்துக்கு போய் ஆகணும். அது வந்து எங்களுக்கு செட் ஆகுது. இது இதுதான் நம்ம தொழில் ஆயிடுச்சு.